உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். ஒலிம்பிக்கில் 50 கிலோ எடை கொண்ட மல்யுத்த போட்டியில் 100 கோடி இந்தியர்களோட கனவு கலைஞ்சது. ஆமாங்க, நம்ம வினேஷ் போகத் அவங்க இறுதிப் போட்டிக்கு போயிருப்பாங்க நம்ம பார்த்தோம். ஆனால் இறுதிப் போட்டிக்கு அவங்க போகிறது தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன? வினேஷ் போகத் பார்த்துருப்போம், பல போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதையும் மீறி நான் பதக்க வெல்வன் ஒலிம்பிக் போனவங்க இறுதிப் போட்டிக்கு இப்போ செலக்ட் ஆனவங்க தகுதி நீக்கம், அதாவது 50 கிலோ எடை கொண்ட போட்டியில் 100 கிராம் எடை கூடி இருக்கின்ற ஒரே காரணத்துக்கு தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க ஒலிம்பிக் கமிட்டி. ஸோ இது இந்தியா இது மேல் அப்பீலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ டைரெக்டாக தங்கம் மட்டும் கொடுப்பாங்க, வெள்ளி வெண்கலத்துக்கு போட்டி நடக்கும், இதுலேயும் அவங்க கலந்துக்க முடியாது. இந்த கவலை தான் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் அரசியல் காரணம்னு சில பேர் சொல்கிறாங்க, அரசியல் சக்தி காரணம்னு சில பேர் சொல்கிறாங்க. அது என்ன அரசியல் கட்சி காரணம் நான் சொல்லி புரிய வேண்டிய அவசியம் கிடையாது. பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க சொந்த நாட்டை எதிர்த்து. ஸோ காரணங்கள் வந்து நீங்களே புரிஞ்சுருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விட Muthu Reports, Muthu Prakash, bye bye.